அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு ஒரு தீபாராதனை காட்டக்கூடிய காட்சிங்க. இந்த காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு காண கிடைக்காத ஒரு அரியது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த வகையில் முருகப்பெருமான் ராஜகோல அந்த அலங்காரத்தில் இருக்கும்போது முருகப்பெருமானுக்கு காட்டப்படக்கூடிய அந்த தீபாராதனை காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கு கண் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த காட்சி அமைந்திருக்கும். அதை நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கும்போது பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கும் நீங்கள் திருச்செந்தூருக்கு சமீபத்தில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலோ அல்லது திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் இந்த மாதிரியான அதிசயங்களை எல்லாம் நானும் பார்த்துருக்கிறேன், நானும் உணர்ந்திருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு முருகப்பெருமானுக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்செந்தூர் முருகன் கோவிலுடைய சிறப்புகள் அப்படின்னு சொன்னால் அறுபடை வீடுகளில் ஒரு கோவில், அதே போல் கடற்கரை ஓரத்தில் அமைந்த முருகப்பெருமான், இப்படி நிறைய சிறப்பு மிக்க விஷயங்களை சொல்லிகிட்டே இருக்கலாங்க. கோவிலினுடைய கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம், அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும். வரலாறு மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் நிறைய கொட்டி கிடக்கு. 2000 ஆண்டு பழமையானது, லட்சக்கணக்கான பக்தர்கள் இன்னைக்கும் வரக்கூடிய தலம் அப்படின்னு இந்த திருச்செந்தூர் கோவில் பற்றி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாங்க. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முருகனுடைய தீபாராதனை காட்சியை தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவை பார்த்துக்கிட்டே லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? அதாவது ஒரு கொடுத்த கடனை திருப்பி வாங்க முடியல, அல்லது நான் கடன் வாங்கினேன் அதை அடைக்கவே முடியல, கடன் பிரச்சனை இன்றைக்கி பெருசாக வந்து நிற்கிது. அதே போல் எதிர்பாராத விதமாக எனக்கு எப்போ பாரு அடிக்கடி இந்த விபத்துகள் அப்படின்னு நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பாரு எங்கள் வீட்டில் சண்டை சச்சரவு பிரச்சனை இந்த மாதிரி குழப்பத்தில் நீங்கள் ஆழ்ந்திருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவிலை பற்றிய நிறைய தகவல்களை பார்த்துட்ருக்கோம். அதற்கு முன்னாடி முதலாவதாக முருகப்பெருமானுக்கு அந்த தீபாராதனை காட்டக்கூடிய காட்சியை பார்த்துட்டு வந்துடலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியானது முருகப்பெருமான் வைர அலங்காரத்தில் ராஜ கோலத்தில் இருக்கக்கூடிய மாலையும் மரியாதையுமா அவ்வளவு அழகாக அவர் காட்சி கொடுக்கக்கூடிய இந்த காட்சியை பார்க்கிறோம். இந்த காட்சியில் கற்பூர தீபாராதனையை மேலும் கீழும் காட்டுறாங்க. அப்படி காட்டும்போது முருகப்பெருமான் அந்த மின்னக்கூடிய ஒரு ஜொலிப்பை நம்ம பார்க்கிறோம். இந்த காட்சியை பார்க்கவே 1000 கண் வேணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. பார்க்கவே மெய் சிலிர்க்கும் விதமாக இந்த வீடியோ காட்சி அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
எப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு கஷ்டம் இருந்தாலும் இது போன்ற ஒரு வீடியோ காட்சியை பார்க்கும்போதே அந்த கஷ்டமெல்லாம் பறந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் முருகப்பெருமானுடைய தலங்களில் 6 படை வீடுகள் ரொம்ப சிறப்புங்க. அதில் குறிப்பிட்டு குன்றின் மேல் அமைந்த முருகப்பெருமான் கோவில்களை தான் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் கடற்கரையை பார்த்து நின்ற கோலத்தில் இந்த செந்திலாண்டவர் நமக்கு காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் திருச்செந்தூர் கோவில் ரொம்ப பழமையானது. இது சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரங்களிலும் குறிப்பிடக்கூடிய ஒரு கோவில். திருச்செந்தூர் கோவிலில் மூலவருக்கு பூஜை செய்வதற்கு முன்பு வீரபாகு தேவருக்கு தான் பூஜை செய்வது வழக்கம். அவருக்கு பிட்டு படைத்து வழிபாடு செய்துட்டு முக்கிய சடங்காக இன்றைக்கும் அதை செய்கிறாங்க. அதே போல் தாராபிஷேகம் அப்படின்னு ஒன்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது மூலவர் சுப்பிரமணியருக்கு தினமும் செய்யப்படக்கூடிய தாராபிஷேகம் ஒரு சிறப்பு வழிபாடாக இன்றைக்கும் கருதப்படுதுங்க. இதில் ஒரு பெரிய வெள்ளி பாத்திரத்தில் பால் நிரப்பி அதை மூலவர் மீது விழ செய்வாங்க. அதே போல் சூரசம்ஹாரம், ஐப்பசி மாதத்தில் நடைபெறக்கூடிய இந்த சூரசம்ஹார திருவிழா ரொம்ப புகழ் பெற்றது. இது திருச்செந்தூரில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுடைய அருளை நாம் பெற வேண்டும் அப்படின்னா இந்த கந்த சஷ்டி விழாவில் போய் கலந்துக்கிட்டால் போதும், அல்லது அந்த விழாவென்று நாம் ஒரு நாள் விரதம் இருந்து வழிபட்டாலே போதும், அதுவே மிக பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி முருகப்பெருமானுடைய தலங்களில் ரொம்ப ரொம்ப சிறப்பானதும் தலைமை வாய்ந்ததாகவும் இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலம் வெளி இடங்களில் இருந்து நிறைய பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலில் வந்து வழிபாடு செய்கிறத நம்மளால் பார்க்க முடியும். எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் சரி, இங்கு வந்து முருகப்பெருமானை கண்டு வணங்கிட்டு போனாங்க அப்படின்னா அந்த கஷ்டமெல்லாம் பறந்து போகும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் மிகவும் சிறப்பு பெற்றது. அதோடு மட்டும் இல்லாமல் தற்போது 12 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோவில் நாம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் பற்றிய நிறைய அரிய தகவல்களை பார்க்கலாம். thiruchendur murugan கோவிலில் செய்யப்படக்கூடிய இந்த தீபாராதனை ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு பார்த்தோம். இங்கு மாசி திருவிழாவில் நடைபெறக்கூடிய தீபாராதனை ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக சொல்லுவாங்க. சூரசம்ஹார திருவிழாவுக்கும் சிறப்பு தீபாராதனை நடைபெறுவது வழக்கம். கோவிலில் தினமும் காலை மாலை அப்படின்னு 2 வேளையும் தீபாராதனை நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரங்கள்லையும் தீபாராதனை நடத்துகிறத பார்க்க முடியும். thiruchendur murugan கோவிலில் முருகப்பெருமானுக்கு ஆண்டுக்கு 36 முறை மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுவதாகவும் சொல்கிறாங்க. முருகனுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான இந்த திருச்செந்தூர் கருதப்படுது அப்படின்னு பார்த்தோம். அதில் குறிப்பாக ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த திருச்செந்தூரில் கடற்கரையை நோக்கி கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான் அப்படின்னு சொல்கிறதே மிக பெரும் சிறப்பாக பார்க்குறாங்க.
குறிப்பிட்ட திருச்செந்தூர் கோவில் கடற்கரையை ஒட்டி அமைந்திருக்கிறது. ஏராளமான பக்தர்கள் இங்கு முக்கியமாக வந்து தங்களுடைய தோஷத்தை எல்லாம் நீக்கிட்டு தங்களுடைய பாவங்களை எல்லாம் இந்த கடற்கரையில் கொடுத்துட்டு மேலும் நாளை கிணற்றுல குளித்துட்டு வந்து முருகப்பெருமானை பார்த்து வழிபட்டுட்டு போவாங்க. அலைகள் விளையாடக்கூடிய வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் முருகன் இவர் அமைந்திருக்கிறதால அலைவாய் அப்படிங்கிற பெயரையும் கொண்டு அழைக்கிறாங்க. இறைவனுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விதமாக அதனோடு திரு என்கிற அடைமொழியை சேர்த்து திருசீர் அலைவாய் அப்படிங்கிற இலக்கியங்களில் பாடப்பெற்றதை நம்மளால் பார்க்க முடியும். அலைவாய் சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம், வியாழசேத்திரம் என்ற சிறப்பு பெயர்களை இந்த ஊர் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலை காக்கக்கூடிய வீரவாகு தேவருடைய பெயரால வீரவாகுப்பட்டினம் அப்படிங்கிற பெயரும் அழைக்கப்படுதுங்க. நிறைய விஷயங்கள் நம்ம திருச்செந்தூரை பற்றி பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. ஓம் என்னும் பிரணம வடிவத்தில் அமைந்திருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட 157 அடி உயரம் கொண்ட கோவிலினுடைய கோபுரம் 9 தளங்களை கொண்டதாகவும் அமைந்திருக்கும். இது யாழ் மட்டத்திற்கு மேலே 137 அடி உயரமும், வடக்கிலிருந்து தெற்கே 90 அடி நீளமும், கிழக்கு நோக்கி மேற்கே 65 அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் 20 அடி அகலம் மற்றும் 49 அடி நீளம் கொண்டிருக்கும். கோபுரம் 9 தளங்களை கொண்டிருக்கும் என்பதை குறிக்கும். கோபுரத்தினுடைய உச்சியில 9 கலசங்கள் அமைந்திருக்கும். இந்த திருக்கோவிலில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மண்டபம் 120 அடி உயரமும் 60 அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைந்திருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மண்டபத்தை 124 தூண்கள் தாங்கி நிற்குது. இந்த கோவிலினுடைய எதிர்ப்புறம் 2 மயில்களினுடைய சிலையும் ஒரு நந்தியினுடைய சிலையும் அமைக்கப்பட்டிருக்கும். மயில்கள் இரண்டுல முதலாவது இருப்பது இந்திரனையும் இரண்டாவது இருப்பது சூரபத்மனையும் குறிக்கும். நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமான் இரு வேறு தோற்றங்களில் தனித்தனியே இங்கு எழுந்தருளி அருள்பாலித்து வராருங்க. நீங்கள் தெற்கு திசை பார்த்தவாறு பார்த்தீங்க அப்படின்னா சண்முகர் அப்படிங்கிற பெயரிலும், கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்ரமணிய சுவாமி அப்படிங்கிற 2 பேரு சந்நிதியில் அருள்பாலிக்கிறாங்க. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அந்த வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலரை வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்தார் அப்படின்னும், முருகப்பெருமானுடைய வலது கரத்தில் தாமரை மலர் இருப்பதை இன்னைக்கும் பார்க்க முடியும் அப்படின்னும், சிவயோகி போல தலையில ஜடா மகுடம் தரித்திருக்கக்கூடிய இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கிறது அப்படின்னும், அந்த லிங்கத்துக்கு தீபாராதனை காட்டிய பிறகே முருகனுக்கு தீபாராதனை நடக்குது எனவோ, அதே போல் சண்முகர் சந்நிதியிலும் சுவாமிக்கு பின்புறத்தில் லிங்கம் இருக்குது எனவும், சிவலிங்கங்கள் ரெண்டுமே இருளில் அமைந்திருக்கிறதால தீபாராதனையில் வெளிச்சம் மட்டுமே பார்க்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் மிக பெரும் அதிசயங்க.
இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பாலசுப்ரமணியருக்கு பூஜைக்கு பிறகு வெண்ணிற ஆடை சாத்தப்படுது. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய முருக சண்முகருக்கு பச்சை நிற ஆடை சாத்தப்படுது. இங்கு உச்சிக்கால பூஜை முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். 100 கிலோ எடை கொண்ட அந்த மணி கோவிலின் கோபுரத்தின் 9வது அறையில் அமைக்க வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அளவாய் பெருமார் அப்படின்னு நிறைய பேர்களில் அவரை சொல்லி அழைக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை சாமி அப்படிங்கிற திருப்பெயர் கொண்டும் அழைக்கலாம். இப்படி நாம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான உணர்வுகள் தோன்றியது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.